ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது april மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதம் அனைத்து ராசிக்காரர்களும் மிகவும் ஆர்வமாகவும் இருப்பீர்கள். வரக்கூடிய மாதங்களிலும் உங்களுடைய ஆர்வம் அதிகமாகும். அதற்கு காரணம், இந்த மாதத்திலிருந்து, அதாவது போன மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி ஆகிவிட்டது. இந்த april 1ஆம் தேதியிலிருந்து சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் எல்லா மனிதர்களுக்கும் அவரவர் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் அவரவர் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் பலன்கள் நடக்க இருக்கிறது. அதனால் பார்வையாளர்களாக நீங்கள் அதிகமாக ஆர்வமுடன் இருப்பீர்கள். ஏற்கனவே சனிப்பெயர்ச்சி பலனையும் குரு பெயர்ச்சி பலனையும் விட்டுவிட்டோம். பார்க்காத நண்பர்கள் அவசியம் பாருங்கள். அடுத்ததாக ராகுகேது பயிற்சியும் விட இருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் அவசியம் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் april மாத பலன்களை பார்க்கலாம். சிம்மராசிக்கு april மாத பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் ஒரு சிலருக்கு உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நமக்கு அஷ்டம சனி வந்துவிட்டதே என்ற ஒரு சில தயக்கமும் ஒரு சிலருக்கு பயமும் வரும். எந்த காரணத்தை மட்டும் யாரும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்படியே உங்களுக்கு சிம்மராசிக்கு அஷ்டம சனி வந்து ஒரு சில சங்கடங்களை கொடுத்தாலும் அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டியது இருக்காது. காரணம், எல்லாருக்கும் அஷ்டம சனி வரத்தான் செய்யும். ஒரு சில அனுபவ பாடங்கள் உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய இதுவே உங்களுக்கு மிகப்பெரிய பாடமாக அமையும் என்பது தெளிவு. அதே வேளையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்தாலும் அந்த சிம்ம ராசிக்காரர்கள் வேறொரு லக்னமாக இருந்து, உதாரணத்துக்கு ரிஷப லக்னமோ துலா லக்னமோ மற்ற லக்னங்களிலிருந்து யோகமான தசாபுத்தி நடந்து உங்கள் ஜாதகத்தில் சனி வலிமையாகவும் சந்திரன் வலிமையாக இருந்தால் இந்த அஷ்டம சனி உங்களை வாழ்நாளில் 1% கூட உங்களை பெரிய கெடுதல் எதுவும் பண்ணாது என்பதும் அனுபவபூர்வமான உண்மையாகும். உங்கள் ராசிக்கு மட்டுமே என்று நீங்கள் நினைத்து நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை என்பதை அனுபவபூர்வமாக நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். இப்போது நாம் சிம்ம ராசிக்கு வழக்கம் போல மிக துல்லியமாக ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்கள் அமையப் போகிறது என்பதை பார்க்கலாம். உங்களுடைய சிம்ம ராசிக்கு கடந்த 2.5 ஆண்டுகளாக ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வைப்பட்டு இருந்தது. அதனால் ஏதோ ஒரு வகையில் சங்கடங்களும் விமர்சனங்களும் நோய் நொடிகளோ கடன் தொல்லைகளோ ஏதோ உங்களை மனதில் அரித்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட சங்கடங்கள் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு நடந்தாலும் ராசியை பார்க்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை ராசியை விட்டு முழுமையாக விலகிவிட்டது. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம். ஒரு பக்கம் அஷ்டம சனியில் சங்கடம் வந்தாலும் ராசிக்கு சனி பார்வை கிடைக்கப் போவதில்லை. இனி கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு என்பதே மிகப்பெரிய ஆறுதலான விஷயம். அது மட்டும் இல்லை, அவர் 8லே வந்தாலும் 9 10லே வந்தாலும் 11லே வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு உங்களுடைய ராசிக்கு அவர் சனியினுடைய பார்வை விடப்போவதில்லை. அவர் 8லே இருந்து 8, 9, 10, 11ஆம் வீட்டிற்கு வரும்பொழுது மட்டும்தான் மூன்றாம் பார்வையாக இனி உங்களுடைய ராசியை பார்ப்பார். அப்படி பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு உங்களுடைய ராசிக்கு சனியினுடைய பார்வை விழப்போவதில்லை என்பதும் ஒரு வகையின் சந்தோஷமான விஷயம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே 8இலே இருக்கின்றார். அங்கு ராகு கேது சனி சம்பந்தத்துடனும் உச்ச சுக்கிரனுடனும் புதனுடன் சஞ்சாரம் செய்கின்றார். அவர் 8இலே மறைவதனாலும் ராசிநாதன் 8இலே மறைவதனாலும் சூரியன் ராகு கேது சம்பந்தம் இருப்பதினால் மாத ஆரம்பத்தில் 14ஆம் தேதி வரை எந்த விஷயத்திலும் எடுத்தோம் முடித்தோம் என்கின்ற எடுத்தோம் முடித்தோம் என்று வெற்றிகள் கொள்ள முடியாமல் தங்கும் தடையும் போட்டியும் போராமையும் விமர்சனங்களும் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். இந்த 14 நாட்கள் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை எந்த விஷயத்தையும் நிதானமாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும். எந்த வயது உடையவர்களாக இருந்தாலும் நிதானத்தை அவசியம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். உங்களுடைய ராசிநாதன் 14ஆம் தேதி 8இலிருந்து 9இலே மேஷத்திற்கு உச்சமடைவார். அப்பொழுது பூரணமாக தடங்களெல்லாம் தகர்த்தெரிக்கப்படும். ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகலவிதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக கூடும் என்பது தெளிவு. மாத ஆரம்பத்தில் நீங்கள் எதையும் நிதானமாக செயல்பட வேண்டும். புதிய காரியங்களை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். புதிய முயற்சிகளை ஒத்தி போடுவது நன்மையை தரும். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் 8இலே நீசமடைந்து நீசபங்க ராஜயோகமோடு நேரடியாக 2ஆம் வீட்டை பார்க்கின்றார். 10இலே இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் விழுகிறது. அதனால் 2இலே ராகு கேது சம்பந்தம் இருந்தாலும் 2ஆம் வீடு பலம் அடைகிறது. சுக்கிரன் புதன் பார்வையாலும் குருவினுடைய பார்வையாலும் பலம் அடைகிறது. அதே வேளையில் சனியினுடைய பார்வையாலும் ராகு கேது சம்பந்தத்தாலும் குடும்பத்தில் ஒரு சில குழப்பங்கள், சங்கடங்கள், ஒரு சிலருக்கு தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பெரிய பிரச்சனைகள், கடன் தொல்லைகள், குடும்பத்தில் குழப்பம், ஒரு சிலருக்கு கடன் போன்ற தொல்லைகள் இருக்கும். இருந்தாலும் குரு பார்வையும் ஆரம்பத்தில் ராசிநாதனுடைய பார்வையும் சுக்கிரன் புதன் பார்வையும் மிகப்பெரிய அளவு வளர்ச்சியும் கட்டாயம் கொடுக்கும். இந்த இடத்தில் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் 2ஆம் வீட்டின் மூலமாக மிகப்பெரிய பொருளாதாரம் வளர்ச்சி, வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள் வாங்குவது, ஆடை ஆபரணங்கள் வாங்குவது, சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்வது, சுப நிகழ்ச்சிகள் உங்கள் குடும்பத்தில் நடப்பது போன்ற மிகப்பெரிய அளவிலே வளர்ச்சி நோக்கி உங்களுடைய 2ஆம் வீட்டு பலம், குறிப்பாக பொருளாதாரம் மிகப்பெரிய அளவிலே கை கொடுக்கும். மாறாக சொந்த ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு ராகு கேதுவினுடைய சம்பந்தத்தாலும் சனியினுடைய சம்பந்தத்தினாலும் குடும்பத்தில் சங்கடங்கள், கடன் தொல்லைகள், மன சங்கடங்கள் வரும் என்பது இருவேறு பலன்களாக நாம் இந்த இடத்தில் 2ஆம் வீட்டிற்கு பலனை நாம் பிரித்து கொள்ள வேண்டும். ஆக சாதகமாக இருப்பவர்கள் முதலில் சொன்னது போல யோகமான பலன்களும், சாதகமற்றவர்களுக்கு சனியினுடைய பார்வையும் ராகு கேது பார்வையும் ஒரு சில சங்கடங்களை தரலாம். எவ்வளவுதான் சங்கடங்களை கொடுத்தாலும் குருவினுடைய பார்வையின் மூலமாக பெரிய சங்கடங்கள் வராது என்பதுதான் உண்மையான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் அவர் உச்சமடைகின்றார் 8இலே. தான் வீட்டிற்கு அவர் 8இலே மறைந்தாலும் உச்சமடைந்து இருப்பதினாலும் 3ஆம் வீட்டை சகோதரக்காரகன் செவ்வாய் 12இலே நீசபங்கம் அடைந்து 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் குறை இருக்காது. 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் சூரியன் உச்சமடைந்து அவரும் 3ஆம் வீட்டை பார்ப்பார். இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்கள் கட்டாயம் ஏற்படும், பயணங்கள் ஏற்படும். அந்த பயணங்கள் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு சிலருக்கு வெளியூர் பயணங்களும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணங்களும் ஏற்படும். உங்களுடைய முயற்சியை உங்கள் முயற்சியாலும் உங்களுடைய தைரியத்தினாலும் நீங்கள் துணிந்து செயல்படுவீர்கள். அதன் மூலமாக ஒரு சில வெற்றியை தக்க வைத்துக் கொள்ள பாடுபடுவீர்கள். இறுதியில் வெற்றியும் வரும் என்பதும் இந்த மாதத்தில் 14ஆம் தேதிக்கு பிறகு அப்படிப்பட்ட வெற்றிகளும் உங்களை வந்து அடைவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே 11இலும் 2 நாள் பிறகும் அவர் 12இலே நீசம் அடைகின்றார். குரு பகவானுடைய பார்வை 4ஆம் வீட்டிற்கு கிடைக்கின்றது. 4ஐ வைத்து பார்க்கும்போது வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபகாரியங்கள் ஏற்படும். நிச்சயமாக பலருக்கு இடமாற்றங்கள் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை நீங்கள் கட்டாயம் செலுத்த வேண்டும். அது தாயாருக்கும் இருக்கலாம், தகப்பனாருக்கும் இருக்கலாம். எது எப்படியே இருந்தாலும் 14ஆம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குருவின் பார்வையின் மூலமாக 4ஆம் வீட்டிற்கு பெரிய சங்கடங்கள் வராது. ஆனால் சுபவிரயங்கள் இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். 5ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருக்கின்றார். 5ஆம் வீட்டை 2 நாள் மட்டும் செவ்வாய் பார்க்கின்றார். 5ஆம் வீட்டை 10இல் இருக்க 8இல் இருக்கக்கூடிய சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்ப்பார். இருந்தாலும் அதன் மூலம் பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் தான் வீட்டிற்கு 6இலே மறந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய கனவுகளையும் திட்டங்களையும் எண்ணங்களையும் சற்று உடனடியாக நடைமுறைப்படுத்தாமல், உடனடியாக நிறைவேற்ற முடியாமல் தள்ளி தள்ளி போகும் உங்களுடைய முயற்சிகள். இருந்தாலும் நீங்கள் கவலைப்படாமல் நிச்சயமாக தொடர்ந்து முயற்சி செய்தால் அடுத்த மாதம் மே மாதம் 6 10இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 11க்கு மாற இருக்கின்றார். அதற்குண்டான வெள்ளோட்டம் இந்த மாதமே தெரிய ஆரம்பிக்கும் 14ஆம் தேதிக்கு பிறகு. அப்பொழுது குருவினுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு கிடைக்கப் போவதால் அதற்கு முன்னாலே அதற்குண்டான வெற்றிகள் தெரிய ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் பயணம் செய்யுங்கள். அதன் பிறகு அடுத்த மாதம் 5ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில அதிர்ஷ்டங்களும் உங்கள் பிள்ளைகள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் நிச்சயமாக வரும். அதற்குண்டான விஷயமும் இந்த மாதம் பிற்பகுதியிலிருந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சனி பகவான். அவர் 8இலே இருக்கின்றார். 6ஆம் வீட்டு அதிபதி 8இலே மறைவது ஒரு வகையில் நன்மை. 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் முற்றிலுமாக உங்களை விட்டு விலகிவிட்டது என்பதை ஒரு வகையில் எடுத்துக்கொள்ளலாம். அவர் 8இலே இருப்பதினால் அஷ்டம சனி மூலமாக ஒரு சில சங்கடங்களை தருவார் என்பதும் வேறு விஷயம். ஆக 6ஆம் வீட்டின் மூலமாக போட்டி பொறாமை, வம்பு வழக்குகள் சங்கடம் பெரிய அளவில் உங்களை பாதிக்காது என்பதும் உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான். கடந்த 2.5 ஆண்டுகளாக 7 இருந்தார். ஏதோ ஒரு வகையில் கணவன் மனைவி வகையிலும் நண்பர்கள் வகையிலும் சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் உடல் உபாதியும் கொடுத்தார். அவர் 8ற்கு சென்று விட்டிருக்கின்றார். அவர் 7 கூடியவர் 8இலே சென்றிருப்பதால் கணவன் மனைக்குள் ஒற்றுமை முக்கியம், விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இருந்தாலும் 8இலே சுக்கிரன் சாதகமாக இருப்பதினால், களத்திரகாரகனும் புதனெல்லாம் சாதகமாக இருப்பதினால் பெரிய சங்கடங்கள் வராது. இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 8 கூடியவர் குரு. அவர் 8இலே சனி ஆரம்பித்திருக்கின்றார். கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்களுக்கு மேலாக 8இலே சனியும் ராகுவும் இருப்பதினால் எந்த புதிய முயற்சிகளும் எடுக்கக்கூடாது. வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது கவனம் தேவை. புதிய முயற்சிகளை தவிர்க்கும். இரவில் பயணங்களை கட்டாயம் தவிர்க்கும். தந்தையாருடைய உடல்நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை தேவைப்படும் என்பது தெளிவு. அதே வேளையில் 8ஆம் வீட்டு அதிபதி 10இலும் 10 கூடியவர் 8இலும் இருப்பதினால் போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும் என்பதும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். 8ம் 10ம் சரியான பரிவர்த்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. உங்களுடைய வளர்ச்சியை தளர்ச்சியை உண்டாவதற்கு எதிரிகள் சூழ்ச்சியும் உடனிருப்பவர்கள் சூழ்ச்சியும் செய்வார்கள் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு 9 கூடியவர் செவ்வாய்.
அந்த செவ்வாய் ஆரம்பத்திலே 11இலும் 2 நாள், பிறகு அவர் 12இலே நீசம் அடைகின்றார். 14ஆம் தேதிக்கு பிறகு 8இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 9இலே உச்சமடைவார். அப்பொழுது நிலைமை சீராகும். 9ஆம் வீட்டின் மூலமாக ஒரு சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். காரணம், செவ்வாயினுடைய வீட்டில் சூரிய பகவான் உச்சமடைவதால் செவ்வாய்க்கும் நீச்சபங்க ராஜயோகம் கிடைக்கிறது. அவர் 12இலே இருந்தாலும் தான் வீட்டில் உச்சமாகின்ற சூரியனால் செவ்வாய்க்கு வலிமை அடைகின்றார். அதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில நன்மைகள் 14ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். பயணங்கள் ஏற்படும். அது பயனுள்ள பயணங்களாக உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் ஏற்படும். இல்லையென்றால் தேவையற்ற அலைச்சல் விரிச்சல் இருக்கும். இருந்தாலும் புதிய முயற்சிகளை நீங்கள் ஒரு பயணங்கள் முன்னால் இந்த எந்த தேவையான பயணங்கள் மட்டும் என்று தெரிந்து கொண்டு கூடுமான அளவுக்கு தேவையற்ற பயணங்களை நீங்கள் தவிர்ப்பதால் பல விதமான நன்மைகள் ஏற்படும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிரன். அவர் 8இலும் 8 கூடிய குரு பகவான் 10இலும் இருப்பதால் 10 8 பரிவர்த்தனை. தொழிலதிபர்கள், சிறிய தொழிலதிபர்கள் முதல் மிக பெரிய தொழிலதிபர்கள் வரை உங்களுடைய தொழிலில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற சிக்கல்கள், அரசாங்கத்தினுடைய கெடுபிடிகள், உடன் இருப்பவர்கள் கெடுதல், சூழ்ச்சி போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். புதிய முயற்சிகளும் புதிய முதலீடுகளும் கூடுமான அளவுக்கு தவிர்ப்பது நல்லது. பணியில் இருப்பவர்களும் தனது கடமை அரசாங்க பணியாக இருந்தாலும் தனியார் பணியாக இருந்தாலும் கூடுமான அளவுக்கு கண்ணும் கருத்தும் தர்மத்தோடும் நியாயத்தும் சட்டத்துக்கு கட்டுப்பட்டு செய்ய வேண்டும். இல்லை என்றால் அவப்பெயர்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது என்பதால் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். யாரையும் எந்த காரணத்தையும் மட்டும் முழுமையாக நம்பிவிடக்கூடாது. தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். 2 நாள் மட்டும் செவ்வாய் அங்கே இருப்பார். பிறகு அவர் 12இல் நீசமடைவார். 11 கூடியவர் 8இல் நீசபங்க ராஜயோகத்தோடு இருப்பதினால் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களோ அல்லது திடீர் பண வரவோ மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் சுபவீரியங்களோ ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருந்தாலும் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். இல்லையென்றால் அவரிடத்தில் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டாகும் என்பதால் புதிய முதலீடுகளை நீங்களும் 11ஆம் வீட்டு லாபஸ்தானம் என்பதால் அந்த வீட்டு அதிபதி என்னதான் நீசபங்க ராஜயோகம் அடைந்திருந்தாலும் 8இலே மறைந்திருப்பதினாலும் உடன் ராகு கேது சனி இருப்பதினால் புதிய முயற்சிகளை நீங்கள் கட்டாயம் தவிர்ப்பது நன்மை தரும் என்பதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். 12இல் செவ்வாய் நீசபங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளும் அது உடல் நலத்திற்காகவும் சகோதர சகோதரிகள் வகையில் இருப்பதினால் எல்லா வகையிலும் பண விஷயத்தில் நீங்கள் சிக்கனத்தையும் தேவையற்ற பயணங்களையும் தவிர்த்து உடல் நலத்திலும் சற்று கூடுதலான கவனத்தையும் கட்டாயம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது ஏப்ரல் மாதத்திற்கு உண்டான சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டான பலன்களாகும். நான் முதலிலே சொன்னது போல அஷ்டம சனி என்றதும் பயந்துவிட தேவையில்லை. நீங்கள் வேறு லக்னமாக இருந்து சாதகமான தசாபுத்தியும் சொந்த ஜாதகத்தில் சந்திரனும் சனியும் வலிமையாக இருந்தால் அஷ்டம் சனி உங்களை எதுவுமே பாதிக்காது என்பதையும் பலருடைய அனுபவபூர்வமாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் வேறு லக்னமாக இருந்து சாதகமான தசாபுத்தி நடப்பவர்கள் அஷ்டம சனியால் சங்கடம் வராது என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். ஆனால் வீணாக மனக்கவலை பட தேவையில்லை சிம்மராசிக்காரர்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம்.
முடிந்த அளவுக்கு விடியற்காலை எழுந்து குளித்துவிட்டு சூரிய நமஸ்காரம், சூரிய பகவானை வேண்டுவது எல்லையற்ற பலன்களை தரும். காலையும் மாலையும் உங்களுடைய பூஜை அறையில் மண்ணாலான அகலால் நெய் தீபம் ஏற்றி வணங்கி வரவும். முடிந்தவர்கள் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது. ஆஞ்சநேயருடைய வழிபாடும் சுந்தரகாண்டம் பாராயணம் படிப்பதும் கந்தசஷ்டி கவசத்தை படிப்பதும் எல்லையற்ற நல்ல பலன்களை தரும். முடிந்தவர்கள் இந்த மாதம் அவரவர் குலதெய்வத்தின் கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அங்கிருந்தே உங்கள் குலதெய்வத்தை மனமாற வழிபட்டால் போதுமானது. உங்களுடைய தாய் தகப்பன் இல்லாதவர்கள் மானசீகமாக பிதுர் பூஜை செய்து வாருங்கள். அளவற்ற பலன்கள் நிச்சயமாக கைமேல் உண்டாகும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.